தருமபுரி மாவட்டத்தில் கொடுக்க வேண்டும் என இந்த திட்டம் அவசியம் முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் இல்லை என்றால் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள் நாங்க நாளா அறவழியில போராடி ஆனா எங்களை வேற விதமான போராட்டத்திற்கு கல்லாதிக்க ஏன்னா இங்க இளைஞர்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் இதுதான் நான் முதலமைச்சருக்கு சொல்லிக்கிட்ட செய்தி இங்க தென்பண்டையில கடந்த ஒரு வாரமா வேண்டும் போயிட்டு தருமபுரி மாவட்ட அறுநூறு லட்சம் விவசாயிகள் பல நாட்களாக போராடி வருகிறார்கள் தென்பண்டையில் இருக்கின்ற உபரி நீர்களை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து அதை பயன்படுத்த வேண்டும் என்று அந்த திட்டம் சீனேகா திட்டம் இப்படி எல்லாம் பல திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது அதற்கு தமிழக அரசு உடனடியாக நிதி ஒதுக்கீடு செய்யும் நிதி ஒதுக்கீடுதான் ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி எல்லாம் கிடையாது வெறும் பத்து கோடி பதினைந்து கோடி இருபது கோடி அவ்வளவுதான்

அரசு மருத்துவமனையில் இருக்கின்ற மருத்துவர்கள் சுத்தமா பாதுகாப்பு கிடையாது அது இல்லாம அரசு மருத்துவர்கள் வேலை பல அதிகம் வந்தாங்க வீட்டுக்கு போக முடியும் அவ்வளவு நோயாளிகள் புதிய மருத்துவரை நியமனம் செய்ய அரசு மறுக்கணும் புதிய மருத்துவரை நியமனம் செய்யணும் புதிய செவிலியர்களை நியமனம் செய்யணும் வேலை பலுவை குறைக்கணும் அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் எல்லா மருத்துவமனைகளிலும் அரசு மருத்துவ சிசிடிவி கேமரா இருக்கணும் அங்கே பாதுகாவலர்கள் இருக்கணும் ஊர் காவலர்கள் போன்றவர்கள் அங்கே நிரந்தரமா அங்க வைக்கலாம் ஏன்னா பாதுகாப்புக்கு வைக்கலாம் இந்த இதெல்லாம் நடைமுறைகள் கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வந்தாதான் மருத்துவர்கள் பயம் இல்லாம நோயாளிகளை குணப்படுத்த முடியும் பயந்துக்கு பயந்துக்கு பண்ணாங்கன்னா அப்புறம் மருத்துவர்கள் பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் அவங்க மருத்துவம் செய்யறதுக்கு அவங்க தயங்குவாங்க இன்னும் கூட ஒரு நாள் வேலை நிறுத்திட்டு இருக்கிறாங்க தமிழக அரசு உடனடியாக அதை கவனத்தில் அதை கொள்ள வேண்டும் அடுத்து இந்த டிஜிட்டல் சர்வே டிஜிட்டல் சர்வே சொல்லிட்டு படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் கிராமத்துல வயல் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க நேற்று முத்தம திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு பிள்ளைக்கு விஷப்பூச்சி இன்னொரு பிள்ளைக்கு பாம்பு கிடைச்சி பத்து நாளைக்கு மட்டும் நான் அறிக்கை விட்டேன் இந்த மாணவர்கள் மாணவிகள் அனுப்பாதீங்க அவங்க படிப்பு கெட்டு போயிருக்கு எவ்வளவு நிறுவனம் இருக்கு அவங்க கூட காசு கொடுத்து அவங்க படிப்பு போறாங்க அதெல்லாம் விட்டுட்டு

மூன்று தலைமுறையில் இளைஞர்கள் அழிச்சுட்டாங்க இப்ப அது ஒரு பக்கம் அடுத்தது போதை பொருள் இங்க பார்த்தாலும் போதை பொருள் கிடைக்குது என்னென்ன அமெரிக்காவில என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் தமிழ்நாட்டுல கிடைக்குது அதனால இந்த அது இந்த பிறகு தலைமுறை சிவந்த உடைய ஆனா முதலமைச்சருக்கு அதை பத்தி கவலையே கிடையாது அவருக்கு அப்படி இருக்குதா இல்லையா தெரியல அப்படி தெரியும் அவருக்கு தெரியுமா இல்லையான்னு அதனால இது நிச்சயமாக நீங்க சொன்ன செய்தி ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரை வச்சு விசாரித்து அவங்க மேல புகார் கொடுத்த உடனடியாக அதுக்கு அவங்க கல்வி செய்ய அடுத்த நல்ல வரைக்கும் இன்னும் ஒன்பது ஆண்டுகள் இருக்கிறது அப்ப நம்ம